பிரான்சில் வீதிகளில் அல்லது நெடுஞ்சாலைகளில் எந்த ஒரு கழிவுகளையும் வைப்பது, எறிவது அல்லது கொட்டுவதற்கு மிகப்பெரிய அபராதம் விதிக்கப்படலாம் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. நெடுஞ்சாலைகளில் பயணிக்கும் போது வாகனத்தில் கழிவுகளை வீசினால் வாகனத்தை பறிமுதல் செய்வதோடு இதற்கான அபராதத்தை எழுநூற்று ஐம்பது யூரோக்களாக அல்லது ஆயிரத்து ஐநூறு யூரோக்களாக அதிகரிக்கவும் நீதிபதி முடிவு செய்யலாம். பொது அல்லது தனியார் வீதிகளில் கழிவுகளை கொட்ட உங்கள் வாகனத்தை பயன்படுத்தியுள்ளீர்கள் என்பதனை அதிகாரிகளால் நிரூபிக்க முடிந்தால் நீங்கள் அதை இழக்கும் அபாயமும் உள்ளது. மேலும் இது நீங்கள் எதிர்கொள்ள வேண்டிய மிக கடுமையான அபராதங்களுக்கு மேலதிகமாக கடுமையான தண்டனையாகும். இதனால் மக்கள் கட்டாயம் சட்டத்தை மதிப்பது நல்லதென போலீசார் குறிப்பிட்டனர். குறிப்பாக இதுபோன்ற சிரமத்தை தவிர்க்க பிரான்ஸ் முழுவதும் மறு சுழற்சி மையங்கள் உருவாகியுள்ளதால் உங்களுக்கு தேவையில்லாத அனைத்து பொருட்களையும் அகற்ற அவை உங்களை அனுமதிக்கும். விடுமுறை காலத்தில் நீங்கள் தூக்கி எறிய வேண்டியது உங்கள் கிறிஸ்துமஸ் மரம் என்றால் இந்த சூழ்நிலைக்கு குறிப்பிட்ட இடங்கள் உருவாகி வருகின்றன என்பதை மறந்து விடாதீர்கள். மேலும் சாதாரண கழிவு சட்டத்தை மீறினால் விதிக்கப்படும் அபராதத்தை குற்றம் கண்டுபிடிக்கப்பட்ட உடனேயே அல்லது நாற்பத்தைந்து நாட்களுக்குள் செலுத்த வேண்டும். அவ்வாறு செலுத்த தவறினால் நூற்று முப்பத்தைந்து யூரோக்களை செலுத்த நேரிடும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.